Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய தஞ்சை தாழ்நிலப் பகுதியை நீர் பாசனமிக்க பகுதியாக வைத்திருப்பதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது மேட்டூர் அணை. இந்த அணை 1934ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அணை கட்டுவதற்கு மூல காரணமாக இருந்தவர் சர் ஆர்தர் காட்டன். இவர் 1803ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர். தன்னுடைய 18வது வயதில் சென்னை கிழக்கிந்திய இராணுவ கம்பெனியின் கேப்டன் பொறுப்பில் பணிக்கு வந்திருக்கிறார். 1821ஆம் ஆண்டு தென்னார்காடு மற்றும் தஞ்சை மாவட்டத்தினுடைய நீர்ப்பாசன கண்காணிப்பு பொறியாளராக பொறுப்புக்கு வருகிறார். அந்த காலகட்டத்தில் கல்லணையை கடந்து கரைபுரண்டு வரும் வெள்ளம் தஞ்சை மாவட்டத்தினுடைய பெரும்பாலான நிலப்பகுதிகளை மண் மூடி பாலைவனமாக மாற்றிக்கொண்டிருந்தது. இதையடுத்து ஆய்வு நடத்துவதற்காக அவர் நடந்தே காவிரி ஆற்றின் கரையை தொடர்ந்து வருகிறார். 1826ஆம் ஆண்டு மேட்டூர் பகுதிக்கு வந்தவர் இந்த இடத்தில் ஓர் அணை கட்டினால் தஞ்சை தாழ்நிலப் பகுதியில் மண் மூடி மணல் மூடி பாலைவனமாக மாற்றிக்கொண்டிருக்கும் காவிரி ஆற்றின் வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியும். அதோடு மட்டுமில்லாமல் தஞ்சை மண்டலத்தில் 3 போகமும் விவசாயம் செய்வதற்கு ஏற்ற அளவுக்கு இந்த பகுதியில் அணை கட்டினால் தண்ணீரை தேக்க முடியும் என்று ஒரு திட்ட வரைவை தயாரிக்கிறார். அதன் பிறகு ஆற்றின் வழியாகவே நடந்து மீண்டும் முக்கொம்பு பகுதிக்கு வந்தவர் அந்த இடத்திலிருந்து காவிரி ஆற்றில் போகும் தண்ணீரை தடுத்து கொள்ளிடம் வழியாக மாற்றி அனுப்பினால் கல்லணை பகுதியை ஒட்டியிருக்கின்ற தஞ்சை மாவட்டத்தின் பெரும்பாலான நிலப்பகுதிகளை பாதுகாக்க முடியும் என்பதால் 1835இல் முக்கொம்புக்கருகில் ஒரு தடுப்பணையை கட்டி காவிரி ஆற்றில் தேவையான அளவுக்கு தண்ணீரை விட்டு மீதி தண்ணீரை கொள்ளிடம் ஆற்றில் விடுவதற்கான வழிவகைகளை செய்கிறார். 1840ஆம் ஆண்டு கும்பகோணத்துக்கு அருகில் அணைக்கரை என்ற இடத்தில் ஒரு தடுப்பணை கட்டி அங்கிருந்து கடலுக்கு போகும் தண்ணீரை கால்வாய் வழியாக திருப்பி காட்டுமன்னார் கோயில் அருகில் இருக்கும் திருவிட்டணம், அதாவது வீராணம் ஏரிக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு திட்டத்தையும் வகுத்து கொடுக்கிறார். அதன் பிறகு 90 ஆண்டுகள் கழித்து 1934ஆம் ஆண்டு மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்டது. சர் ஆர்தர் காட்டன் போட்ட மேட்டூர் அணை கட்டும் திட்டம் 90 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவேற்றப்பட்டாலும் இன்று வரை தஞ்சை மாவட்ட நெற்களஞ்சியத்திற்கு தண்ணீர் கொடுப்பதாக இருக்கிறது. இந்த ஆண்டு அணை கட்டப்பட்டு 90 ஆண்டுகள் முடியும் நிலையில் 43 முறை இந்த அணை நிரம்பியிருக்கிறது. ஒவ்வொரு முறை அணை நிரம்பும் போதும் அதிலிருந்து வெளியாகும் நீரை நாம் தேக்கி வைப்பதற்கோ பாசனத்துக்கு பயன்படுத்துவதற்கோ வழியில்லாமல் ஒவ்வொரு முறையும் காவிரி ஆற்றின் வழியாக போகக்கூடிய அந்த தண்ணீர் முழுவதும் கடலுக்கு போவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் மேட்டூர் அணை இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் 150 முதல் 200 டிஎம்சி தண்ணீர் வீணாக போகிறது. ஆனால் அதே நேரத்தில் அங்கிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தின் மற்ற பகுதிகள் வறட்சி மிகுந்த பகுதிகளாகவே கம்பு, சோளம், ராகி என மானாவாரி பயிர்களை செய்யக்கூடிய வறண்ட நிலப்பகுதிகளாகவே உள்ளது. இதை மாற்றி அமைக்க வேண்டுமென கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருச்செங்கோடு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த KM Kaliyanna Gounder ஒரு பெரும் இயக்கத்தை நடத்தி சேலத்திலிருந்து உற்பத்தியாகும் திருமணிமுத்தாற்றில் காவிரியின் உபரி நீரை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான திட்டமிடுதல் வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார். அது கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் பல்வேறு அரசியல் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் போராட்டம் நடத்தியதன் விளைவாக 2020ஆம் ஆண்டு அப்போது தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூலம் 690 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மேட்டூர் அணையின் கிழக்கு பகுதியில் உள்ள திப்பம்பட்டி என்ற இடத்திலிருந்து நீரேற்று நிலையம் மூலமாக முதலில் எம் காளிப்பட்டி என்ற இடத்திற்கு கொண்டு வந்து அங்கிருந்து வழக்கமான நீர்வழிப்பாதையில் அந்த தண்ணீரை சேர்த்து அந்த தண்ணீர் மானந்தாள் ஏரி, நங்கவள்ளி, ஜலகண்டாபுரம் வழியாக சரபங்கா நதியில் கலப்பதற்கான ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். 2021ஆம் ஆண்டு இது திட்டத்திற்கு வந்தது. அதே காலகட்டத்தில் திப்பம்பட்டி நீரேற்று நிலையத்திலிருந்து ஓமலூர் அருகிலுள்ள சரபங்கா ஆற்றில் கொண்டு வந்து அந்த தண்ணீரை சேர்ப்பதற்கான திட்டமும், அதற்கு அடுத்ததாக சேலம் நகரில் உள்ள திருமணிமுத்தாற்றிலும், அதற்கு அடுத்ததாக பனமரத்துப்பட்டி ஏரியில் கொண்டு வந்து தண்ணீரை சேர்த்து அதிலிருந்து வழக்கமான நீர்வழிப்பாதையின் வழியாகவே அந்த தண்ணீர் திருமணிமுத்தாற்று வழியாக நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அருகில் உள்ள இடும்பன்குளம் என்ற இடம் வரை செல்வதற்கான திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது முழுமையாக கிடப்பில் போடப்பட்டுவிட்டது. கடந்த ஜூலை 29ஆம் தேதி இரவு மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியது. அதற்கு பிறகு ஒவ்வொரு வினாடியும் பல லட்சம் கன அடி தண்ணீர் வீணாக வெளியேறி கடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீரை நீரேற்று நிலையம் மூலமாக சரபங்கா நதிக்கும் திருமணி முத்தாற்றுக்கும் கொண்டு வரும் திட்டத்தின் ஒரு பகுதியாக திப்பம்பட்டியிலிருந்து எம் காளிப்பட்டி வரை வரக்கூடிய மின் மோட்டார்களுக்கான செயல்பாட்டை 30ஆம் தேதி மாலைதான் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி துவக்கி வைத்திருக்கிறார். 9 மின் மோட்டார்கள் மூலமாக நீரேற்று நிலையத்திலிருந்து தண்ணீர் எடுக்க வேண்டிய அந்த திட்டத்தில் இப்போது 2 மின் மோட்டார்கள் மட்டுமே செயல்பட்டு வருகின்றன. மீதி அனைத்தும் கடந்த 3 ஆண்டுகளாக செயல்படாமலேயே உள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக அரசு பொறுப்பேற்றதும் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டிலிருந்த நீர்வள மேம்பாட்டுத்துறையை தனித்துறையாக கொண்டு வந்து அந்த துறையை பொதுப்பணித்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகன் அவர்களிடம் ஒப்படைத்தனர். துரைமுருகன் அவர்களை பற்றி மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் முக்கிய தலைவர்கள் எல்லோருமே பேசும்போது குறிப்பிட்ட ஒரு செய்தி என்னவென்றால், துரைமுருகன் அவர்கள் எப்போதுமே அணைகளை பற்றியும் அணை கட்டுமானங்களை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருப்பார். அவர் தமிழக நீர்வளத்துறையினுடைய அமைச்சராக நியமிக்கப்பட்டது மிகச்சரியானது. நீர் மேம்பாட்டுத்துறைக்கான பல திட்டங்களை அவசியம் அவர் கொண்டு வருவார் என்று சொன்னார்கள். எல்லோரும் அப்படித்தான் எதிர்பார்த்தோம். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக எந்த விதமான நீர் மேம்பாட்டு திட்டத்தையும் கொண்டு வராத நிலையிலேதான் அமைச்சர் துரைமுருகன் இப்போது வரை இருந்து கொண்டிருக்கிறார். அதைவிடவும் கொடுமையான செய்தி என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது கொண்டு வரப்பட்ட திப்பம்பட்டி நீரேற்று நிலையத்திலிருந்து சரபங்கா நதியையும் திருமணி முத்தாற்றையும் பனமரத்துப்பட்டி ஏரியையும் இணைக்க வேண்டிய திட்டங்களை இதுவரை செயல்படுத்துவதற்கான முகாந்திரமே இல்லாமல் வைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு அடுத்த கட்டமாக செயல்படுத்த வேண்டிய பல திட்டங்களை நாம் விளக்கிச் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால், திப்பம்பட்டியிலிருந்து 58 முதல் 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி ஏரி 2500 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. 1911ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த ஏரி, அதாவது அதற்கு முன்பாகவே ஏரி இருந்தாலும் 1911ஆம் ஆண்டு இந்த ஏரி மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு இதுவரை அந்த ஏரி தனது முழு கொள்ளளவை எட்டவே இல்லை. காரணம், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜருகுமலை மற்றும் போதமலையிலிருந்து சரியான மழைப்பொழிவு குறைந்து போனதால் இந்த ஏரிக்கு தண்ணீர் வரத்து முழுமையாக நின்றுவிட்டது. கிட்டத்தட்ட கடந்த 30 ஆண்டுகளாக வறண்டு போன நிலையிலேயே புதர் மண்டி முள்செடிகள் நிறைந்த ஏரியாக பனமரத்துப்பட்டி ஏரி உள்ளது. இந்த ஏரிக்கு மேட்டூர் அணையின் உபரி நீரை கொண்டு வந்து சேர்த்தால் பனமரத்துப்பட்டி ஏரி நிரம்புவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள்கள் பிடிக்கலாம். அதற்கு பிறகு பனமரத்துப்பட்டி ஏரியிலிருந்து உபரி நீர் செல்லும் நீர்வழிப்பாதை வழியாக 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எஸ் ஆட்டையாம்பட்டி ஏரிக்கும், அங்கிருந்து மூக்குத்திபாளையம் ஏரிக்கும், அங்கிருந்து அக்கரைப்பாளையம் ஏரி, பாலம்பட்டி ஏரி நிறைந்து திருமணிமுத்தாற்றில் கலக்கும். திருமணிமுத்தாற்றில் அடுத்து உள்ள ஏரிகளான புதுப்பாளையம் ஏரி, மின்னக்கல் ஏரி, ஆட்டையாம்பட்டி ஏரி, சித்தேரி, கட்டிபாளையம் ஏரி, மதியாம்பட்டி ஏரி, அக்கரைப்பட்டி ஏரி, சீமூர் பெரிய ஏரி, தொட்டிப்பட்டி ஏரி, கோட்டப்பாளையம் ஏரி, கொளங்கொண்டை ஏரி, அத்தப்பம்பட்டி ஏரி, பருத்திப்பள்ளி ஏரி, கூத்தம்பாளையம் ஏரி, கவுண்டம்பாளையம் ஏரி, கொசவம்பாளையம் ஏரி, வண்டிநத்தம் ஏரி, எருமிக்குளம் ஏரி, இழுப்புளி ஏரி, கூத்தம்பூண்டி ஏரி, செருக்கலை அணை வழியாக பரமத்தி அருகில் உள்ள இடும்பன்குளம் என்ற இடத்திற்கு செல்லும். இந்த நீர்வழி பாதைகளில் காவிரி ஆற்றிலிருந்து கடலுக்கு போகும் உபரி நீர் சென்றால் கிட்டத்தட்ட 5 TMC தண்ணீர் வரை தேக்குவதற்கான சாத்தியம் இருக்கிறது. இதன் மூலமாக 40,000 ஏக்கர் நிலம் மேம்பாடடைவதற்கு வாய்ப்புள்ளது. அதுபோலவே ராசிபுரம் அருகிலுள்ள அணைப்பாளையம் ஏரி என்பது 500 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இப்போது காவிரி ஆற்றில் வீணாக கடலுக்கு சென்று கொண்டிருக்கும் நீரை பள்ளிப்பாளையம் பக்கத்திலிருந்து நீரேற்று நிலையம் மூலமாக அணைப்பாளையம் ஏரிக்கு கொண்டு வந்தால் அந்த ஏரி நிரம்பியதற்கு பிறகு அதனுடைய வழக்கமான நீர்வழிப்பாதை வழியாகவே குருசாமிபாளையம் ஏரி, குரங்குப்பள்ளம் ஏரி, பிள்ளாநல்லூர் ஏரி, நாட்டாமங்கலம் ஏரி, ஏலூர் ஏரி, முசிறி ஏரி, புத்தூர் ஏரி, கே குழந்தபாளையம் ஏரி, இருட்டணை ஏரி நிரம்பி திருமணிமுத்தாற்றில் சேர்ந்து அதற்கு பிறகு பரமத்தி வேலூர் பக்கம் உள்ள இடும்பன்குளத்திற்கு செல்லும். நாமக்கல் மாவட்டத்தின் வறண்ட நிலப்பகுதிகளை மேம்படுத்துவதற்கு ஏற்றதாக இருக்கும். அதுபோலவே கரூர் மாவட்டம் மாயனூருக்கு பக்கத்தில் இருக்கும் தடுப்பணையிலிருந்து நீரேற்று நிலையம் மூலமாக அங்கிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டம் தூசூர் ஏரிக்கு தண்ணீரை கொண்டு வந்தால் தூசூர் ஏரி 800 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அந்த ஏரி நிரம்பியதற்கு பிறகு அதனுடைய வழக்கமான நீர்வழிப்பாதை வழியாக பாலம்பட்டி ஏரி, திப்பிரமகாதேவி ஏரி, எருமப்பட்டி ஏரி, வரதராஜபுரம் ஏரி வழியாகவே ஒரு நீர்வழிப்பாதை செல்லும். இன்னொரு நீர்வழிப்பாதையில் உப்பாறு நதி மூலமாக அந்த தண்ணீர் கலந்தால் அரூர் ஏரி, மருதம்பட்டி குளம், எம்களத்தூர் குளம், பிடாரமங்கலம் குளம், நாகைநல்லூர் குளம் நிறைந்து மாயனூர் பக்கத்திலேயே மீண்டும் அது காவிரி ஆற்றில் கலக்கும். இதன் மூலமாக குறைந்தபட்சம் 2 முதல் 3 டிஎம்சி தண்ணீரை ஏரிகளில் தேக்க முடியும். தூசூர் ஏரியிலிருந்து கிழக்கு பக்கம் செல்லும் இன்னொரு நீர்வழிப்பாதையாக தண்ணீர் சென்றால் அடுத்ததாக சிங்களங்கோம்பை ஏரி, செல்லிபாளையம் ஏரி, கஸ்தூரிப்பட்டி ஏரி, பவித்திரம் ஏரி, மகாதேவி புதூர் ஏரி, ஜம்புமடை ஏரி, தாத்தையங்கார்பேட்டையில் உள்ள பெருமாள் கோயில் ஏரி, செல்லிபாளையம் ஏரி வழியாக கொளக்குடி பக்கத்தில் காவிரி ஆற்றிற்கு நீர்வழிப்பாதை செல்கிறது. இந்த வழியிலும் கிட்டத்தட்ட 2 முதல் 3 டிஎம்சி தண்ணீர் வரை சேமிப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதுபோலவே முசிறியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துறையூர் பக்கத்தில் இருக்கும் பெரிய ஏரிக்கு நீரேற்று நிலையம் மூலமாக தண்ணீர் கொண்டு சென்றால் துறையூர் ஏரியிலிருந்து வழக்கமான நீர்வழிப்பாதை வழியாக உபரி நீர் சிங்களாந்தபுரம் ஏரி, காளியம்பட்டி ஏரி, கட்டணம்பட்டி ஏரி, கிளியனூர் ஏரிகள் நிரம்பும். அங்கிருந்து ஐயாறு நீர்வழிப்பாதை மூலமாக அந்த தண்ணீர் பொன்னங்காணிப்பட்டி அருகிலுள்ள திருந்திய மலைக்கும் நெய்வேலி ஏரிக்கும் செல்லும். இந்த இரு ஏரிகளும் நிரம்பிய பின்னர் மீண்டும் ஐயாறு வழியாகவே தண்ணீர் சித்தம்பூர் ஏரிக்கு சென்று மீதி நீர் ஐயாறு வழியாகவே முக்கொம்பு பக்கத்தில் காவிரி ஆற்றில் கலக்கும். அதுபோலவே மாயனூரின் தென்பகுதியிலிருந்து நீரேற்று நிலையம் மூலமாக தண்ணீரை 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடவூர் மாவத்தூர் குளத்திற்கு கொண்டு சென்றால் அங்கிருந்து மாவத்தூர் குளம் நிரம்பிய பிறகு தகரம்பட்டி ஏரி, குளத்தூர் அருகிலுள்ள காளையாப்பட்டி ஏரி நிரம்பும். அதிலிருந்து வழக்கமான நீர்வழிப்பாதை மூலம் வெள்ளப்பட்டி ஏரிக்கும் அங்கிருந்து பஞ்சப்பட்டி ஏரிக்கும் தண்ணீர் செல்லும். பஞ்சப்பட்டி ஏரி 1500 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த பஞ்சப்பட்டி ஏரி நிரம்பியதற்கு பிறகு அந்த ஏரியிலிருந்து நீர்வழிப்பாதை மூலமாகவே வயலூர் ஏரிக்கு தண்ணீர் செல்லும். அங்கிருந்து விளைநிலங்கள் வழியாக வழக்கமான நீர்வழிப்பாதையில் லாலாபேட்டைக்கு அருகில் காவிரி ஆற்றுக்கு வந்து சேரும். இப்படி காவிரி ஆற்றிலிருந்து 30 முதல் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏரிகளுக்கு நீரேற்று நிலையம் மூலம் காவிரி ஆற்று நீரை கொண்டு சென்றால் கிட்டத்தட்ட 20 முதல் 25 டிஎம்சி தண்ணீர் வரை தேக்குவதற்கும் இந்த பகுதியில் இருக்கும் பல ஆயிரம் ஏக்கர் நிலம் மேம்பாடு அடைவதற்கும் ஏற்ற திட்டமாக இருக்கும். இதை பற்றியெல்லாம் மாநில அரசோ அல்லது நீர்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சரோ கவலைப்பட்டதாக தெரியவில்லை. முழுக்க முழுக்க தங்களுடைய அரசியல் ஆதாயம் கருதியே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் நீர் மேலாண்மை துறை என்பது மிக மிக முக்கியமானது. குடிநீருக்கும் வேளாண்மைக்கு தேவையான நீரும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மே மாதங்களில் தமிழ்நாட்டு மக்கள் பெரும் போராட்டம் நடத்த வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் இப்படி 200 முதல் 250 டிஎம்சி தண்ணீர் காவிரி ஆற்றிலிருந்து கடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை நீர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக காவிரி ஆற்றின் வலது மற்றும் இடது கரையில் உள்ள பகுதிகளுக்கு கொண்டு சென்றால் அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் நீரை சேமிப்பதற்கும் நீர்வள மேம்பாட்டுக்கான திட்டத்தையும் கொண்டு வர முடியும். ஆனால் அதை பற்றி அரசு ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் யாருமே கவலைப்பட்டதாக தெரியவில்லை. இதற்காக ஒரு பெரும் தொகை செலவிட வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மை அதுவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் இப்படி 200 டிஎம்சி தண்ணீர் காவிரி ஆற்றில் கடலுக்கு போகின்ற நேரத்தில் அதோடு சராசரியாக 50,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான மணலை காவிரி ஆறு கொண்டு வந்து கரூர் மாவட்ட பகுதிகளில் சேமிக்கிறது. கடந்த 2021, 22, 23 3 ஆண்டுகளில் மட்டும் காவிரி ஆற்றிலிருந்து 56,000 கோடி ரூபாய் அளவிலான மணல் முறைகேடாக எடுத்துச் செல்லப்பட்டதாக மத்திய அமலாக்கத்துறை மாநில அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்தது உங்களுக்கு நினைவிருக்கும். 3 ஆண்டுகளில் 50,000 கோடி ரூபாய் அளவுக்கான மணல் காவிரி ஆற்றின் மூலமாக வந்திருக்கிறது. இதில் ஒரு பருவத்திற்கு வரக்கூடிய மணலை மட்டுமே விற்பனை செய்தால் அதில் வரக்கூடிய தொகையில் இதுபோல இன்னும் பல நீர் மேம்பாட்டு திட்டங்களை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த முடியும். ஆனால் நீர்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் ஒவ்வொரு முறையும் கர்நாடக அரசோடு காவிரி நீரை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சண்டை போடுவதில் மட்டுமே குறியாக இருக்கிறார். தமிழ்நாடு அரசும் இதற்கான திட்டங்கள் எதையும் கொண்டு வராமல் வழக்கமாக கர்நாடக அரசோடு சண்டை போட்டுக் கொண்டிருப்பதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் கர்நாடக அரசு இதற்கு மாறாக ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி அதன் மூலமாக நீர் மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றனர். இந்த சூழலில் அடுத்த பொது தேர்தலுக்குள்ளாவது திமுக அரசு மக்களுக்கு பயனுள்ள வகையில் நீர் மேம்பாட்டு திட்டங்களை கொண்டு வந்து அதை விரைவாக நடைமுறைப்படுத்தினால் இது நல்ல ஆட்சி என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக இருக்கும். நீர் மேம்பாட்டு திட்டங்களை சரியான அளவில் திட்டமிட்டு செயல்படுத்தவில்லை என்றால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் உணவுக்காக ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநில விவசாயிகளிடம் கையேந்த வேண்டிய சூழல் உருவாகும் என்பதை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.